ശരവണോ ശരവണോ നാനൂറ്റി പതിനാറാം പാട്ട് വീടും കൈ കൊത്ത കടയം കടങ്കി ചിലയ നഗൻ ஆ <laughs> மும்னமும் நேரும் சுத்த செல்லமாய் வெளியுய் வீடுன கேட்டு இறைய நூடல் கீழ்சீடு தமரவ ஹோய ஈட்கட்டி சுடுக புகன नीरन्दिते ते पर Oh, right. oh, Yeah. பாடல் எண் நானூற்றி இருபத்தி ஒன்று விடுங்கைக்கு ஒத்த கடாவுடையானிடம் சிதம்பரம் திருப்புகள் விடுங்கைக்கு ஒத்த கடாவுடையானிடம் அடங்கி கைச்சிறையான அநேகமும் விழுங்குப்பட்டரவே அறல் ஓதியர் விழியாலே விடுங்கைக்கு ஒத்த ஏறி நடத்துவதற்கு ஏற்ற கடாவை உடைய யமன் வசத்தே அடங்கி கைவசத்திலிருந்த அநேகம் பொருள்களும் அறலோதியர் விழியாலே அறவே விழுங்கப்பட்டு கருமணல் போல கருத்த கூந்தலியுடைய பொதுமாதர்களின் கண்களாலே அடியோடு கவரப்பட்டு விரும்பத்தக்கன போகமும் மோகமும் விளம்பத்தக்கன ஞானமும் மானமும் வெறுஞ்சுத்தலமாய் வெளியாய் உயிர்விடும் நாளில் விரும்பி அடையத்தக்கனவான போகங்களும் ஆசைகளும் புகழத்தக்கனவான அறிவும் பெருமையும் வெறும் முழு பொய்யாகி உயிர் வெளியாய் விடு நாளில் உயிர் வெளிப்பட்டுப் போகின்ற அந்த நாளிலே இறந்து போகின்ற நாளிலே இடும் கட்டைக்கு இரையாய் அடியேன் உடல் கிடந்திட்டு தமறானவர் கோவென இடங்கெட்டிட்டு சுடுகாடு புகாமுனம் மனதாலே அடியேன் உடல் இடும் கட்டைக்கு இரையாய் அடியேனுடைய உடலானது சுடுகாட்டில் அடுக்கப்படும் விறகு கட்டைகளுக்கு உணவாகி கிடக்கும் பொழுது சுற்றத்தார்கள் கோ என்று கதற கிடக்கும் இடத்தில் கட்டி சுடுகாட்டு பிரதேசத்தில் போவதற்கு முன்னே என் மனமானது இறந்திட்டு பெறவே கதியாயினும் இருந்திட்டு பெறவே மதியாயினும் இரண்டில் தக்கதொரு ஊதியம் நீ தர இசைவாயே இறந்திட்டு லயமடைந்து அடைந்து சும்மா இரு என்று அருணகிரி பெருமான் கூறியதைப் போல மனம் லயமடைந்து சும்மா இருந்து அதனால் கதியாயினும் பெறவே நற்கதி அடையும் பலனை பெறவாவது அல்லது உலகில் இருக்கும் பொழுது நல்ல மதி அறிவை பெறவாவது இந்த இரண்டில் தகுந்ததான லாபமான வரத்தை நீ எனக்கு கொடுப்பதற்கு இசைந்தருள வேண்டும் ஒப்புக்கொள்ள வேண்டும் அல்லது ஊதியம் நீ தர மனதாலே இசைவாயே லாபத்தை நீ தருவதற்கு உன்னுடைய மனதாலே திருவுள்ளம் கொண்டு இசைந்தருளுக கொடுங்கைப்பட்ட மராமரம் ஏழுடன் நடுங்க சுக்ரீவனோடு அமராடிய குரங்கை செற்று மகோததி தூள் எழ கொடுமைக்கு இடமான மராமரம் ஏழுடனே சுக்ரீவன் நடுங்கும்படி அவனோடு போர் செய்த குரங்காகிய வாலியை அழித்து கடல் தூள்படும்படி அரக்கர் தலைவனுடைய குலங்கட்பட்ட நிசாச்சரர் கோவென இலங்கைக்குள் தழலோன் எழ நீடிய குமண்டை குத்திர ராவணனார் முடி அடியோடி குலத்தைச் சார்ந்த எல்லாம் ஓ என்று அச்சமுற்று ஓலிட இலங்கை நகருள் அக்னி பகவான் எழுந்து வேலை செய்ய தீப்பற்ற பெருத்த செல்வமேலீட்டால் உண்டான செருக்கும் வஞ்சகமும் கொண்ட ராவணனுடைய தலைகள் அடியோடு பிடுங்க தொட்ட சராதிபனார் அதிப்பிரியங்குள் தக்க நன் மாமருகா இயல் பிரபஞ்சத்துக்குரு பாவனனார் என விருதோதும் ராவனுடைய தலைகள் அடியோடு பிடுங்கப்படும்படி செலுத்தின அம்பை கொண்ட மேலானனான ராமபிரான் திருமால் அதிக அன்பு கொள்ளத்தக்க நல்ல சிறந்த மருமகனே இயல் தமிழ் ஆதிய வழங்கும் முத்தமிழ் வழங்கும் தென்னாட்டுக்கு ஒப்பற்ற கவிராஜன் என வெற்றி சின்னங்கள் ஊதுகின்ற பிரச்சண்ட சொல் சிவவேத சிகாமணி பிரபந்தத்துக்கொரு நாத சதாசிவ பெரும்பற்ற புலியூரிதல் மேவிய பெருமாளே வீரம் வாய்ந்த பதிகங்களை ஓதிய சிவவேத சிகாமணியாகிய சம்பந்தமூர்த்தியே நூல்வகைகளெல்லாம் தலைவனே என்றும் மங்களகரமானவனே பற்ற புலியூரில் வீற்றிருக்கும் பெருமாளே மனம் லயமடைந்து அதனால் நற்கதி அடையும் பயனை பெறவாவது அல்லது உலகில் இருக்கும்பொழுதே நல்ல அறிவை பெறவாவது இரண்டில் தகுந்ததான லாபமான வரத்தை நீ எனக்கு கொடுப்பதற்கு இசைந்தருள வேண்டும் திருவேங்கட திருப்புகளில் வேண்டியபோது அடியர் வேண்டிய வேண்ட வேண்டவராதவும் பெருமாளே என்கின்றார் அடியவர்களுக்கு என்ன தேவையோ அவற்றை வேண்டாமலேயே இறைவன் கொடுப்பான் என்ற கருத்தை வெளிப்படுத்துகிறார் இதே கருத்தை மணிவாசகப் பெருமான் திருவாசகத்திலே வேண்டத்தக்கது அறிவோய் நீ வேண்டும் முழுதும் தருவோய் வேண்டும் அயன் மாலுக்கு வேண்டி என்னை பணிகொண்டாய் வேண்டி நீ யாது அருள் செய்தாய் யானும் அதுவே வேண்டி நல்லால் வேண்டும் பரிசு ஒன்று உண்டு எனில் அதுவும் உந்தன் விருப்பு அன்றே என்கின்றார்